கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான இரட்சிப்பின் சத்தம் நீதிமொழிகள் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். நீதிமானுக்கு ஒரு கேடும் வராது, துன்மார்க்கரோ தீமையினால் நிறையப்படுவார்கள். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, உங்களுக்கு ஒரு கேடும் வராது என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏன் என்னுடைய வாழ்க்கையில் இந்த துன்பங்கள் வருகிறது, ஏன் என்னுடைய வாழ்க்கையில் இந்த நஷ்டங்கள் வருகிறது என்று நீங்கள் கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களா? இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களுக்கு ஒரு கேடும் வராது. உங்கள் குடும்பத்திற்கு ஒரு கேடும் வராது. உங்களுடைய தொழிலுக்கு ஒரு கேடும் வராது. உங்கள் ஊழியத்திற்கு ஒரு கேடும் வராது. ஒரு கேட்டையும் நான் அனுமதிக்க மாட்டேன் என்று கர்த்தருடைய ஆவியானவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, சோர்ந்து போயிருக்கிறீர்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களை உற்சாகப்படுத்தும்படியாக, உங்களை உயிர்ப்பிக்கும்படியாக இந்த வார்த்தைகளை கொண்டு பேசி கொண்டிருக்கிறார். கண்ணீரோடு, வேதனையோடு, ஐயோ இந்த துக்கம் என்னை வேதனைப்படுத்துகிறதே, இந்த காரியம் என்னை கஷ்டப்படுத்துகிறதே என்று கலங்கி நிற்கிறீர்களா? கர்த்தர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றார், இனி உங்க வாழ்க்கையில ஒரு கேடும் ஒரு நஷ்டமும் ஒரு தீங்கும் வராது என்று கர்த்தர் சொல்லுகிறார். கேடு உங்க வாழ்க்கையில வராமல் இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் நீதிமானாய் வாழ வேண்டும். நீதிமானாய் வாழ்வீர்கள் என்றால் ஒரு கேடு உங்க வாழ்க்கையில வராது. எந்த தீங்கு வந்தாலும் சரி, அது உங்களை துக்கப்படுத்தாது, அது உங்களை சேதப்படுத்தாது. ஏனென்றால் நீங்க நீதிமானாய் வாழ்கிறவர்கள். நீதிமானாய் நீங்கள் வாழ்வீர்கள் என்றால் உங்க வாழ்க்கையில ஒரு கேடும் வராது. ஆகையினால இந்த பூமியில வாழ்கிற நாட்களில நீதிமானாய் வாழ்வதற்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். பாருங்க, ஆண்டவர் சோதோம் கொமோரா பட்டணத்தை அக்கினியினாலும் கந்தகத்தினாலும் அழிக்க வேண்டும் என்று தீர்மானம் பண்ணிவிட்டார். ஆனால் லோத்து நீதிமானாய் வாழ்ந்தபடினாலே அந்த கேடு அவனை அணுகவில்லை.
நீதிமானாய் வாழ்ந்தான். சோதோம் கொமோரா பட்டணத்தில் இருக்கிற மக்கள் எல்லாருமே பொல்லாத ஜனங்களாயிருந்தார்கள். கர்த்தருக்கு முன்பாக மகா பாவிகளாயிருந்தார்கள். ஆனால் அவர்கள் மத்தியில வாழ்ந்த லோத்து தன்னை நீதிமானாய் காத்து கொண்டார். ஆகையினாலே அந்த அழிவிலிருந்து கர்த்தர் லோத்துவை காப்பாற்றினார். இன்றைக்கு அதே ஆண்டவர் தான் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்க நீதிமானாய் வாழ்வீர்கள் என்றால் உங்க வாழ்க்கையில, குடும்பத்துல, உங்க தொழிலில், உங்க ஊழியத்துல ஒரு கேடும் வராது. பெரிய தீங்கு வந்தது, வானத்திலிருந்து அக்கினியும் கந்தகமும் விழுந்தது, எல்லாரையும் அழித்து போட்டது. ஆனா லோத்து நீதிமானாய் வாழ்ந்தபடியினால அந்த கேடு அவனை அணுகவில்லை. கர்த்தர் அவனை காப்பாற்றினார். பாவியான மனிதர்களுக்கு மத்தியிலே தான் லோத்து வாழ்ந்தார். ஆனால் தன்னை நீதிமானாய் காத்து கொண்டார். ஆகையினால நீங்களும் நீதிமானாய் வாழ்வதற்கு ஒப்பு கொடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுங்க, உங்களோடு கூட பழகுகிறவர்கள், பேசுகிறவர்கள், அவங்க பாவிகளாக இருக்கலாம். இன்னைக்கு நிறைய பேர் சொல்கிற வார்த்தை அதுதான், நான் நல்லா தான் வாழன்னு நினைக்கிறேன், பரிசுத்தமாக தான் வாழன்னு நினைக்கிறேன், நீதிமானாக தான் வாழன்னு நினைக்கிறேன், ஆனால் என் ஃப்ரெண்ட்ஸு சரியில்லை, அவங்க என்னைய கெடுத்துடுறாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் இந்த லோத்துவை சுற்றிலும் இருந்த மக்கள் எல்லாருமே அவர்கள் பாவிகள் தான், கர்த்தருக்கு முன்பாக பாவம் செய்கிறவர்கள் தான். ஆனாலும் பாருங்க, லோத்துவை கரைப்படுத்த முடியவில்லை. லோத்து அந்த அளவுக்கு பரிசுத்தமாய், நீதியாய், உத்தமமாய் வாழ்வதற்கு தன்னை ஒப்பு கொடுத்திருந்தான். அதே போல இன்னைக்கு நீங்க ஒப்பு கொடுங்க, ஆண்டவரே இந்த பூமியில வாழ்கிற நாட்களிலே நான் நீதிமானாய் வாழ்வதற்கு ஒப்பு கொடுக்கிறேன் என்று நீங்க ஒப்பு கொடுப்பீர்கள் என்றால் தேவன் உங்களை வழுவாதபடிக்கு காப்பார். நீங்க நீதிமானாய் வாழ்வீர்கள் என்றால் ஒரு கேடும் உங்களிடத்துல வராது, ஒரு தீங்கும் உங்களை துக்கப்படுத்த முடியாது. ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோடு கூட வந்து சிநேகமாவார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே நீங்க கர்த்தருக்கு பிரியமா வாழுங்க. நாம கர்த்தருக்கு பிரியமா வாழ்கிற பொழுது சத்துருக்கள் கூட, நமக்கு விரோதமாக எழும்புகிறவர்கள் கூட நம்ம பட்சத்துல வருவார்கள். ஆண்டவர் அந்த காரியத்தை செய்வார். ஆகையினால இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, உங்களுக்கு ஒரு கேடும் வராது. நீங்க நீதிமானாய் வாழ்வீர்கள் என்றால், உத்தமனாய் வாழ்வீர்கள் என்றால், பரிசுத்தமாய் வாழ்வீர்கள் என்றால் ஒரு கேடும் உங்களை அணுகவே அணுகாது. நீதிமானாகிய லோத்துவை கர்த்தர் ரட்சித்தது போல, காப்பாற்றினது போல வரப்போகிற அழிவிலிருந்து ஆண்டவர் உங்களையும் உங்க குடும்பத்தையும் நிச்சயமாகவே காப்பார். நம்முடைய ஆண்டவர் பட்சபாதம் உள்ள தேவன் அல்ல. நீதிமானாய் வாழ்ந்த லோத்துவை ரட்சித்தது போல நம்மையும் ரட்சித்து வழிநடத்துவதற்கு தேவன் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஆகையினால நாம நீதிமானாய் வாழ்வதற்கு ஒப்பு கொடுக்கணும். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள பார்க்காதுங்க. அவங்க தப்பு பண்றாங்க, இவங்க தப்பு பண்றாங்க அப்படிங்கிறத பார்க்காதுங்க. உங்களை பாருங்க. உங்க ஆத்மாவுக்காக நீங்க பரிசுத்தமாய் வாழுங்க. உங்க குடும்பத்திற்காக நீங்க பரிசுத்தமாய் வாழ்வதற்கு ஒப்பு கொடுங்க. ஏனென்றால் நமக்காக பரலோகத்துல தேவன் அழகான ஒரு வீட்டை கட்டி கொண்டிருக்கிறார். நித்திய நித்தியமான வாழ்க்கை வாழக்கூடிய அந்த வாழ்க்கை நமக்காக காத்து கொண்டிருக்கிறது. ஆகையினால உலக காரியத்தை விட்டுட்டு நீதிமானாய் வாழ்வதற்கு ஒப்பு கொடுப்பீர்கள் என்றால் ஒரு கேடும் உங்க வாழ்க்கையில அணுகாது. நம்ம செபிக்கலாமா? பரலோக பிதாவே, இந்த நாளுக்காக இந்த வேலைக்காய் நன்றி. நீதிமானுக்கு ஒரு கேடும் வராதுன்னு சொன்னீங்க. இன்னைக்கு என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு கேடு அணுகாதபடிக்கு கர்த்தர் காத்து வழி நடத்த வேண்டும் என்று செபிக்கிறப்பா. நீதிமானாய் வாழ்ந்து ஓட்டத்தை முடிக்க உதவி செய்யுங்கப்பா. பரிசுத்தமாய் உண்மையாய் வாழ உதவி செய்யும். லோத்துவை போல நீதிமானாய் வாழ கிருபை தாரும். துதி கன மகிமை எல்லாம் உமக்கு ஒருவருக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.